Hello friends, இன்னைக்கு நம்ம Adipadai sattam arivom சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, ஏழு வயசு கீழே இருக்கிற ஒரு குழந்தையை வந்து போலீசாரால கைது செய்ய முடியுமா, அதே மாதிரி சட்டத்தின்படி அந்த குழந்தைக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்றத இன்னைக்கு நம்ம சேனலோட டாபிக். ஸோ டாபிக் குள்ள போயிடலாம். அதாவது ஏழு வயதுக்குட்பட்ட ஒரு குழந்தை செய்யும் செயல் எதுவுமே வந்து குற்றமாகாது அப்படின்னு வந்து புதிய சட்டம் பிஎன்எஸ் செக்ஷன் டுவெண்ட்டி வந்து கிளியரா சொல்லுது. அதாவது ஏழு வயசுக்குட்பட்ட ஒரு குழந்தை செய்யும் எந்த செயலுமே குற்றமா கருதப்படாத பட்சத்துல அந்த குழந்தைய கைது செய்ய முடியாது, அந்த குழந்தைக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது. இதுதான் வந்து பிஎன்எஸ் சட்டப்பிரிவு செக்ஷன் டுவெண்ட்டி வந்து கிளியரா சொல்லுது. இதை நம்ம ஒரு உதாரணமா எடுத்துக்கணும்னா, ஒரு குழந்தை வந்து ஒரு இடத்துக்கு போகுதுன்னு வைங்களேன். அந்த இடத்துல ஒரு விலையுயர்ந்த ஒரு பொருளை வந்து எடுத்துக்குது, எடுத்து தன்னுடைய வசத்துல வச்சுக்குது அந்த குழந்தை. ஸோ அந்த குழந்தைக்கு அந்த பொருளோட வேல்யூ என்னன்றது கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. அந்த குழந்தை வந்து எடுத்திருக்கும், எடுத்து தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கும். ஸோ இந்த செயலை செய்யற அந்த குழந்தை வந்து சட்டத்தின்படி திருட்டு குற்றம் செய்த குற்றவாளி கிடையாது. ஆனால் அந்த குழந்தைய அவங்க பேரண்டோ இல்ல பாதுகாவலரோ வேற யாரோ போயிட்டு அந்த விலையுயர்ந்த பொருளை போய் எடு, எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு வைங்களேன், அது குற்றம். இதுக்கு யார தண்டனை கொடுப்பாங்கன்னா, இந்த சொன்னாங்க பாருங்க, இந்த குழந்தைய இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க பாருங்க, அந்த பேரண்டோ அந்த பாதுகாவலரோ அவங்களுக்கு தூண்டி விட்டதுக்காக சட்டத்தின்படி என்ன திருட்டுக்கு தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ சட்டங்களை பத்தி தெளிவா புரிஞ்சுக்கோங்க, கிளாரிட்டியா புரிஞ்சுக்கோங்க. இது போல புது புது சட்டங்களை பற்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்ம Adipadai sattam arivom சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Thank you friends.